கடந்த 10 ஆண்டுகளாக பொதுப்பணித்துறை, நீர்வளத்துறையில் உதவியாளர் பணியிடம் என்பது நிரப்பப்படாமல் உள்ளது. நேரடி நியமனத்தை ரத்து செய்து பதவி உயர்வு மூலம் உதவியாளர் பதவி உயர்வு வழங்க வேண்டும் என்று பல்வேறு கட்ட போராட்டங்கள் கடந்த 10 ஆண்டுகளில் நடத்தியிருக்கிறோம். ஆனாலும் இன்றைய தினம் இந்த கோரிக்கைகளை நிறைவேற்ற துறை நிர்வாகமும் அரசும் தயாராக இல்லாத பட்சத்தில் தான் இன்றைக்கு மாபெரும் பெருந்திரள் முறையீடு நடத்த முடிவு செய்து தமிழகம் முழுவதும் அமைச்சு பணியாளர்கள் வந்திருக்கிறார்கள். உண்மையிலேயே இன்றைக்கு தமிழ்நாட்டில் 450க்கும் மேற்பட்ட உதவியாளர் பணியிடம் காலியாக இருக்கிறது. 450க்கும் மேற்பட்ட உதவியாளர் பணியிடம் காலியாக இருக்கிறது. 700க்கும் மேற்பட்ட இளநிலை உதவியாளர் தட்டச்சர்கள் தகுதி உள்ளவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் துறை நிர்வாகமும் அரசும் கடந்த 10 ஆண்டுகளில் கடித போக்குவரத்து நடத்தி கொண்டு எங்களுடைய உதவியாளர் பதவி உயர்வு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளது. எனவே தமிழ்நாட்டினுடைய நீர்வளத்துறையும் பொதுப்பணித்துறையும் அரசும் இனிமேலும் காலதாமதிக்காமல் உடனடியாக உதவியாளர் பதவி உயர்வை வழங்கப்பட வேண்டும். அதுபோல அரசாணை 69 ரத்து செய்யப்பட வேண்டும். ஏற்கனவே அமலில் இருந்த நடைமுறையை அமுல்படுத்த வேண்டும். ஏற்கனவே 69 அரசாணையில் தகுதியுள்ள அமைச்சு பணியாளர்கள் பொறியியல் பட்டப்படிப்பு, மெக்கானிக்கல், எலக்ட்ரிக்கல் படித்திருந்தால் அமைச்சு பணியாளர்கள் இளநிலை வரைதொழில் அலுவலராக பதவி என்பது வழங்கப்பட்டு வந்தது. ஆனால் பிப்ரவரி 2020 அமைச்சு பணியாளர்களுக்கு அரசாணை 69 பிறப்பிக்கப்பட்டு அமைச்சு பணியாளர்களுக்கு அது ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. இது அமைச்சு பணியாளருக்கு இழைக்கப்படும் அநீதியாக கருதுகிறோம். 69 அரசாணையை ரத்து செய்து தகுதியுள்ள அனைவருக்கும் ஏற்கனவே இருந்த நடைமுறையை அமுல்படுத்த வேண்டும். அதுபோல தமிழ்நாட்டில் நெடுஞ்சாலைத்துறை உள்ளது போல பொதுப்பணித்துறை, நீர்வளத்துறையிலும் கோட்டக்கணக்கர் பதவியை மாநில சேவையாக்கப்பட வேண்டும். அதே போல எங்களுக்கு அனைத்து துறைகளிலும் கவுன்சிலிங் முறையை அமல்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் எங்கள் நீர்வளத்துறையிலோ பொதுப்பணித்துறையிலோ கவுன்சிலிங் முறை இல்லை. இது எந்த விதமான அரசிற்கு செலவினம் இல்லை. எனவே கவுன்சிலிங் முறையை அமுல்படுத்த வேண்டும். அதேபோல் இன்றைக்கு பொதுப்பணித்துறை, நீர்வளத்துறையிலும் பல்வேறு வழக்குகள் தொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த வழக்குகளை கையாளக்கூடிய பணியை அமைச்சு பணியாளர்கள் தமிழகம் முழுவதும் இருக்கிறார்கள். அவர்கள் அனுதினமும் நீதிமன்றம் சென்று வழக்குகள் குறித்து விவரங்களை கேட்டறிந்து வருகிறார்கள். எனவேதான் இதை தவிர்க்கப்பட வேண்டும், வேலைப்பளுவை குறைக்க வேண்டும் என்ற அடிப்படையில் மண்டல அலுவலகங்களில், தமிழகத்தில் உள்ள மண்டல அலுவலகங்களில் சட்ட வல்லுநர்களை நியமிக்க வேண்டும். அதுபோல பொதுப்பணித்துறையில் என்டர் டிபார்ட்மெண்ட் உள்ள நுழையக்கூடிய அலுவலக உதவியாளர், வாட்ச்மேன், ஓட்டுநர், வேலை நீதி பணியாளர்கள், ஒர்க் சார்ஜ் பீப்புள் போன்ற பணியிடம் மிகப்பெரிய காலி பணியிடம் இருக்கு. உடனடியாக பூர்த்தி செய்யப்பட வேண்டும் என்று வலியுறுத்தி தான் இன்றைய தினம் மாபெரும் பெருந்திரள் முறையீடு நடைபெறுகிறது. இந்த பெருந்திரள் முறையீட்டில் எங்களுடைய கோரிக்கைகளை துறை நிர்வாகமும் அரசும் செவிசாய்க்கப்படவில்லை என்றால் அடுத்த கட்ட போராட்டத்தை தீவிரப்படுத்தப்படும். எனவே இன்றைக்கே எங்களுடைய கோரிக்கைகளை துறை நிர்வாகமும் அரசாங்கமும் ஏதாவது ஒரு தேதியை நிர்ணயித்து எங்களுக்கான கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும் என்று இந்த மாபெரும் பெருந்திரள் முறையீட்டில் தமிழக அரசையும் துறை நிர்வாகத்தையும் கேட்டுக்கொள்கிறேன். மாநில தலைவர் ஆவண செல்வம், மாநில தலைவர், தமிழ்நாடு அரசு பொதுப்பணித்துறை கணக்கு மற்றும் ஆட்சி பணியாளர் சங்கம்.